தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு மாவட்ட தலைநகரங்களில் அடிப்படை பயிற்சி மற்றும் நில அளவை பயிற்சி வழங்கப்பட வேண்டும், பதவி உயர்விற்கு இப்பயிற்சியிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும், கருணை அடிப்படையில் நியமனதாரர்களின் பணியினை ஒரே அரசாணையில் வரன்முறை செய்து ஆணையிட மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும், பேரிடர் மேலாண்மை மற்றும் நேர்முக உதவியாளர் பணியிடம் ஏற்படுத்த வேண்டும், சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதியினை ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்திட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக வருவாய்த்துறை அலுவலக ஊழியர்கள் முப்பதற்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றும் வரை காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவித்தனர்.
போராட்டங்கள் தீவிரமாகும். வருவாய்த்துறை அலுவலர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, அழைத்து பேசு அழைத்து பேசு. தொழிற் தோற்றதில்லை தோற்றதில்லை தொழிற்சங்கம் தோற்றதில்லை தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறு உலகில் இல்லை.